வால்பாறையில் கந்த சஷ்டி ஒட்டி நடைபெற்ற திருக்கல்யாண வைபவத்தில் திரளான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். கோவை மாவட்டம் வால்பாறை பகுதியில் மிகவும் பிரசித்தி பெற்ற ஸ்தலங்களில் ஒன்றான அருள்மிகு சுப்பிரமணியர் சுவாமி திருக்கோவில் வளாகத்தில் சிவாச்சாரியார்கள் வேத மந்திரம் முழங்க வள்ளி தெய்வானை சுப்பிரமணியருக்கு சிவபெருமானின் ஆசியுடன் திருக்கல்யாணம் நடைபெற்றது. இதில் வேத மந்திரங்கள் முழங்க மாங்கல்ய பூஜைகள், கணபதி ஹோமம், அபிஷேகங்கள், சிவாச்சாரியார்களின் வேத மந்திரங்களுடன் வள்ளி தெய்வானைக்கு மாங்கல்யம் பூட்டப்பட்டது. இதில் வால்பாறை மற்றும் எஸ்டேட் பகுதிகளில் உள்ள ஏராளமான பக்தர்கள் திருமண நிகழ்வில் கலந்து கொண்டனர். விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் முருகனுக்கு அரோகரா, வேலனுக்கு அரோகரா, வள்ளி தெய்வானைக்கு தண்டாயுதபாணிக்கு வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா என கோஷங்கள் எழுப்பி மனமுருகி வேண்டினர். ஆனைமலை அருகே விவசாய தோட்டத்தில் சிறுத்தை நடமாடிய சிசிடிவி காட்சிகள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கூண்டு வைத்து பிடிக்க பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். ஆனைமலை சுற்றுவட்டார பகுதியில் ஏராளமான விவசாய நிலங்கள் உள்ளது. இங்கு யானை, காட்டெருமை, பன்றி மற்றும் சிறுத்தை போன்ற வனவிலங்குகள் அடிக்கடி வருவதும் அவற்றை வனத்துறையினர் வனப்பகுதியில் விரட்டுவதும் தொடர்கதையாக உள்ளது. இந்நிலையில் நேற்று நள்ளிரவு ஆனைமலை அடுத்த குப்பிச்சிப்புதூர் மேட்டுப்பதி ஒடைகுளம் பகுதியை சேர்ந்த விவசாயி நிஷாந்த் என்பவர் தோட்டத்தின் அருகே சிறுத்தை ஒன்று நடந்து செல்வது அங்குள்ள சிசிடிவி கேமராவில் பதிவாகியுள்ளது. இதனை பார்த்த விவசாயி அதிர்ச்சி அடைந்துள்ளார். அந்த காட்சிகள் சமூக வலைதளங்களில் வைரலாகி வரும் நிலையில் இப்பகுதியை சேர்ந்த விவசாயிகள் சிறுத்தையை கூண்டு வைத்து பிடித்து அடர்ந்த வனப்பகுதியில் விட வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர். வால்பாறை பகுதியில் நகராட்சி சார்பாக கிராம சபை கூட்டம். கோவை மாவட்டம் வால்பாறை 3வது வார்டுக்குட்பட்ட பகுதியில் நகரமன்ற கவுன்சிலர் JBR Bhaskaran தலைமையில் நகராட்சி அதிகாரிகள் முன்னிலையில் கிராம சபை கூட்டம் நடைபெற்றது. இதில் அப்பகுதியில் வசிக்கும் JJ நகர் மக்கள் திரளானோர் கலந்து கொண்டனர். இதில் முக்கிய முடிவாக அப்பகுதியில் குடிதண்ணீர், சாலை வசதி, தெருவிளக்கு, கழிப்பிட வசதி, முதியோர் பென்ஷன், இலவச வீட்டு மனை பட்டா உள்ளிட்ட மக்களின் தேவைகள் நிறைவு செய்யாத நிலையில் உள்ளது. இதனை உடனடியாக அரசிடம் பெற்று எங்கள் கோரிக்கையை ஏற்று உடனடியாக மக்கள் பணியை செய்து தர வேண்டும் எனவும் அப்பகுதி மக்கள் கோரிக்கை வைத்தனர்.
பொள்ளாச்சி அருகே உள்ள மாக்கினாம்பட்டி பகுதியில் ரயில்வே பாலத்தின் கீழ் தேங்கி நிற்கும் மழைநீரை அப்புறப்படுத்த வேண்டும் என வாகன ஓட்டிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். பொள்ளாச்சி அருகே மாக்கினாம்பட்டியில் உள்ள ரயில்வே பாலம் வழியே நாட்டுக்கல் பாளையம், கஞ்சம்பட்டி, பாலமநல்லூர் உள்ளிட்ட பகுதிகளைச் சேர்ந்த பள்ளி கல்லூரி மாணவர்கள் மற்றும் ஏராளமான மாணவர்கள் இந்த பாலத்தை கடந்து சென்று வருகின்றனர். இந்நிலையில் கடந்த சில தினங்களாக பெய்த மழையால் ரயில்வே பாலத்தின் மழைநீர் குளம் போல தேங்கி நின்றுள்ளது. இதனால் வாகன ஓட்டிகள் இந்த பாதையை கடந்து செல்ல மிகவும் சிரமத்துக்குள்ளாகி வந்த நிலையில் தேங்கி நிற்கும் மழைநீரை அப்புறப்படுத்த வேண்டும் என வாகன ஓட்டிகள் கோரிக்கை வைத்து வந்தனர். ஆனால் தற்போது வரை ஊராட்சி நிர்வாகம் நடவடிக்கை எடுக்காததால் மீண்டும் வாகன ஓட்டிகள் அதில் செல்ல முடியாமல் அவதிக்குள்ளாகி வருவதால் உடனடியாக தேங்கி நிற்கும் மழைநீரை அப்புறப்படுத்த ஊராட்சி நிர்வாகம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வாகன ஓட்டிகள் தெரிவித்துள்ளனர்.
ஆனைமலை பேரூராட்சி 3வது வார்டு பகுதியில் நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை சார்பில் கிராம சபை கூட்டம் நடைபெற்றது. நகராட்சி மற்றும் பேரூராட்சி பகுதிகளில் மக்கள் குறைகளை நிவர்த்தி செய்யும் வகையில் சிறப்பு கிராம சபை கூட்டங்கள் நடத்த தமிழக அரசு உத்தரவு பிறப்பித்திருந்தனர். அதன்படி ஆனைமலை பேரூராட்சி 3வது வார்டு பகுதியில் நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை சார்பில் சிறப்பு கிராம சபை கூட்டம் இன்று நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் 3வது வார்டு உறுப்பினர் அபுதாகிர், பேரூராட்சி அலுவலர்கள் மற்றும் பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர். இந்த கூட்டத்தில் பகுதி நேர ரேஷன் கடை மற்றும் அங்கன்வாடி மையங்கள் அமைக்க வேண்டும், 3வது வார்டு பகுதியில் போர்வெல் வசதி செய்யப்பட்டு 24 மணி நேரமும் உப்பு தண்ணீர் விநியோகம் செய்யப்பட வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை சிறப்பு கிராம சபை கூட்டத்தில் பொதுமக்கள் வலியுறுத்தினர். பின்னர் இந்த சிறப்பு கிராம சபை கூட்டத்தில் கலந்து கொண்ட வார்டு உறுப்பினர் அபுதாகிர் மற்றும் பேரூராட்சி அதிகாரிகள் பொதுமக்களின் கோரிக்கைகளை நிறைவேற்ற நடவடிக்கை எடுக்கப்படும் என உறுதியளித்தனர். செய்தி தொகுப்புகள் இத்துடன் நிறைவடைகிறது. மேலும் தொடர்வதற்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும்.